வணக்கம் தலைமைகளே. நியாயம் அற்ற கடவுள்களாலும் அதை போன்றவே நியாயமற்ற ஆண்களாலும் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட பெண்கள் அதையும் தாண்டி ஆண்களை தாண்டி சாதிக்கும் காரியங்கள். இன்னைக்கு நான் தினத்தந்தி வந்து காலைல எடுக்கும்போதே தலைப்பு செய்தியே பெண்கள் கிரிக்கெட்டில் இந்திய அணி செய்த வரலாற்று சாதனை தான் படிக்க முடிஞ்சுச்சு. உண்மையாகவே அதை படித்தோன்னே அதை ஒட்டிய சிந்தனை ரொம்ப நாளாகவே என்கிட்ட இருக்கு. இந்த கடவுள் மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறார். படைப்பிலேயே கடவுள் ஒருத்தர் படைச்சிருந்தாருன்னா மிகப்பெரிய நேர்மையற்றவர், மிகப்பெரிய துரோகம் இந்த பெண்கள் குலத்திற்கு முதல்ல செய்தவர் கடவுள் தான். அவர் தான் முதல் குற்றவாளி. இதை படிச்சோன்னே அதான் தோன்றுச்சு. இந்த கிரிக்கெட்ல எடுத்துட்டா இந்த கிரிக்கெட் என்பது ஒரு குழுவின் வெற்றி அமையணும். தனி மனித துதியை தாண்டி ஒரு குழுவின் வெற்றி நாட்டுக்காக அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இது ஆண்கள் இந்திய கிரிக்கெட் அணியை தாண்டி பெண்கள் தான் இது களத்தில் நிரூபித்து காட்டியவர்கள். மேலும் அந்த ஸ்பிரிட் வெறி, தேசத்திற்காக விளையாடணும், தேசம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், தனி மனிதர்களை தாண்டி சொல்லி நிரூபித்து காட்டியது இந்திய பெண்கள் அணிதான். மாற்று கருத்தே இல்லை. 12 முறை தொடர்ச்சியாக பாகிஸ்தானை தோல்வியுற வைத்தது. இந்த சாதனை இந்திய ஆண்கள் அணிக்கு கிடையவே கிடையாது. 12 முறை தொடர்ச்சியாக பாகிஸ்தானை மண்ணை கவ வைத்திருக்காங்க. இதுதான் வெறிங்கிறது, தாய்நாட்டின் மீதான வெறி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு உலக சாதனை. மிக அதிக ரன் இலக்கை துரத்தி பிடித்து ஜெயித்தது. அந்த ஆட்டம் வந்து ஒரு அற்புதமான ஆட்டம் அமைஞ்சது. குழுவின் வெற்றியாக பார்க்கப்பட வேண்டிய ஆட்டம். உண்மையே மறக்க முடியாத ஆட்டம் அது. அது எல்லாமே ஜெமிமா ரோட்ரிக்ஸை மட்டும் பேசுறாங்க. 120 ரனுக்கு மேலே அடிச்சது. அதே ஆட்டத்தில் தான் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவி அவங்களுமே 80 ரன்னை தாண்டி இருந்தாங்க. இன்னொரு வீராங்கனை கூட 2 4 2 6 அந்த கடினமான நேரத்தில் அடித்து கொடுத்தது தான் வெற்றிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக அமைஞ்சது. கடைசி பால்ல கூட ஒருத்தங்க 4 அடிச்சாங்க. இது ஒரு குழுவின் வெற்றியா அதை நிரூபிச்சு காட்டினாங்க. ஆனா ஆண்கள் அணி இந்த குழுவின் வெற்றியை தாண்டி தனி மனித துதிபாடுகள் ரொம்ப இருக்கும். இந்த சச்சின் டெண்டுல்கர்லாம் இத்தனைக்கு கிரிக்கெட் கடவுளுங்கிறாங்க. அவருடைய சாதனை சதத்துக்கு இந்த 31வது சதம் நினைக்கிறேன், ஏகப்பட்ட ஆட்டத்தை வீணடிச்சு, ஏகப்பட்ட பந்துகளை வீணடிச்சு அப்ப அந்த மனுஷனுக்கு தேசமே பெருசா தெரியல. முழுக்க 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 தன்னுடைய சுயநலம் தான் பெருசா தெரிஞ்சது. அந்த சாதனை படிக்கிறதுக்கு அவர் பண்ண அட்டூழியம். ஆனா இன்னைக்குமே கிரிக்கெட் கடவுள் தான் நம்ம சொல்றோம். ஆண்கள் கிரிக்கெட்டில் இருக்க இந்த டெண்டுல்கர், கோலி மற்றும் டோனி, சேவாக்கை போன்று இந்திய பெண்கள் அணியை தெரிஞ்சு வச்சிருக்குமானா நிச்சயமா கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய துரோகம், நம்ம தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கோம். இந்த துரோகம் வந்து பெண்களுக்கு முதல் இழைக்கப்பட்டது வந்து மதங்கள் மற்றும் மத புத்தகங்கள் தான். மாற்று கருத்தே இல்லை. உண்மையாவே கடவுள்களால் இந்த மதங்கள் வந்து மத புத்தகங்கள் கடவுள் தூண்டுதலாக எழுதப்பட்டதுன்னு சொல்றதை நம்பினாலுமே கடவுள் மிகப்பெரிய ஒரு அயோக்கியன்னு தான் சொல்லணும். உண்மையாவே ஒருவேளை மனிதர்கள் இதை எழுதுனாங்க அப்படின்னாவே அவர்களும் அயோக்கியர்கள் தான் சொல்லணும். முழுக்க முழுக்க ஆண் ஏகாதிபத்தியத்தை இந்த மத புத்தகத்தில் பார்க்கலாம். நான் இருக்கும் கிறிஸ்தவ மதத்தில் பார்த்தீங்கன்னா பிதாவானவர் நம்பர் ஒன், அவர் தான் உலகத்தை படைக்கிறார். அவர் ஆண்பால். உண்மையாகவே உலகத்தை, இந்த மனித குலத்தை படைப்பவர்கள், மனித உயிர்களை படைப்பவர்கள் பெண்கள் தான். அப்ப கடவுள் யாரா இருந்திருக்கணும்னா பெண்ணாக தான் இருந்திருக்கணும், ஒரு பெண் பால் இருந்திருக்கணும். ஆனா பிதாவானவர் ஆண்பால். அதுக்கடுத்து வந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஆண்பால். பைபிள் இருக்க மிகப்பெரியவர்கள் அனைவருமே ஆண்பால். பெண்களுக்கு ஒரு துளியாக தான் இடம் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்குமே அன்னை மேரியை வந்து ஆர்சி கிறிஸ்தவர்கள் வந்து போற்றி துதிப்பாங்க. அதுக்கே ஒரு கும்பல் கத்தும், இல்லை இல்லை அன்னை மேரி நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுன்னு. இந்த மத புத்தகங்கள் தான் முதல் துரோகம் இழைத்தது. என் கருத்துல வந்து மத புத்தகங்கள் எழுதியது பூராமே ஆண்கள் தான். அந்த ஆண் ஏகாதிபத்திய சிந்தனையை முதல்ல அங்கதான் திணிச்சாங்க. இஸ்லாமிய மதத்தை எடுத்துக்கிட்டா கூட அல்லாஹ் ஆனவர், அவர் பிதாக்கு நிகராக சொல்லுவாங்க. அல்லாஹ் ஆண்பால். நபிகள் நாயகம் அவரும் ஆண்பால், இறை தூதர், கடைசி இறை தூதர். அங்க இருக்க மிக முக்கியமானவர்கள் குரானில் வரவங்க எல்லாமே ஆண்பால் தான். பெண்களுக்கான விகிதாச்சாரம் ரொம்ப குறைவு. இதுதான் மதங்கள் தான் முதல் துரோகம் பெண்களுக்கு இழைத்தது, கடவுள் தான். இதுல ஒரு வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டியது ஹிந்து மதம் தான். நீங்க கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கங்க, இஸ்லாமிய மதத்தை எடுத்துக்கங்க, அந்த மதத்தை பேர் சொன்னே ஆண் பால், ஆண் கடவுள் தான் ஞாபகத்துக்கு வராரு. ஆனா இந்து மதம் தான், என்ற இந்து மதம் அப்படின்னு சொல்லும்போது முழுக்க முழுக்க பெண் கடவுளாவே ஞாபகத்துக்கு வராங்க. காக்கும் கடவுள், கல்வி கடவுள், அழிக்கும் கடவுள், செல்வ கடவுள் எல்லாமே வரிசையை எடுத்தீங்கன்னா பெண் உருவம் தான் நமக்கு வரும். இத்தனைக்கும் ஹிந்து மதம் தான் மிக பழமையான மதம். ஆனா அதுல தான் புதுமையும் சரிக்கு சரியும் இருக்கும். சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை அடிச்சு சொல்லியிருப்பாங்க. நீங்க உண்மையாவே நேர்மை யோசித்து பாருங்க. எல்லா மக்களுமே நான் வந்து நம்ம தான் நம்மளை சீர்திருத்தி பார்க்கணும். மதங்கள் பேரை எடுக்கும்போது இந்து மதத்துல மட்டுமே அந்த பேர் சொன்னே பெண் கடவுள் வரிசையா வருவாங்க, ஆண் கடவுளை தாண்டி. உண்மையாவே சிறப்பான மதம் அது. இந்த கடவுள்கள் பெண்களுக்கு இழைத்த துரோகத்தை இந்த மனித குலம் தான் நிச்சயமாகவே மாற்றி அமைக்கணும். பகுத்தறிவு படித்த இந்த மனிதர்கள். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னு சொன்னா உலகத்திலேயே காட்ட முடியும், தமிழ்நாட்டில் தான் காட்ட முடியும். இத்தனைக்கும் எனக்கு பிடிக்காத கட்சி அது. நாம் தமிழர் கட்சி நான் ரசிக்கிறதே இல்லை, எனக்கு பிடிக்காது. ஆனா உலகத்திலேயே அவர்கள் ஒருத்தர் தான், அந்த கட்சி தான் வேட்பாளரை நிறுத்தும் போது ஆணுக்கு சரிக்கு சம பெண்கள் நிறுத்துறாங்க. உண்மையாகவே இதுதான் மிகச் சரியானது. பாரதிய ஜனதா ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக யாராகட்டும் இந்த பாணியை நிச்சயம் பின்பற்றணும். இது ஒரு சட்டமாக்கணும். இந்த விஷயத்துல நான் நாம் தமிழர் ரொம்ப ரசிப்பேன். உலகத்திலேயே இவர்கள் தான் வெற்றியோ தோல்வியோ அவங்க அதில் சமரசம் பண்ணிக்கிறதே இல்லை. வேட்பாளரை நிறுத்தும் போது ஆண் எந்த அளவுக்கு இருக்காங்களோ பெண் அந்த அளவுக்கு நிற்கிறாங்க. இதுதான் சமூக நீதிங்கிறது. நம்ம உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் சரிக்கு சமமா இருப்பாங்க. அப்போ அனைத்துலையுமே வாய்ப்பு கொடுப்பது தான் மிக சரியானது. இதுக்கெல்லாம் சட்டங்கள் தான் வரணும். சும்மா வந்து ஒருத்தர் போய் கெஞ்சி கேட்டு செய்ய சொல்றது இது நியாயமே கிடையாது. இதுக்கெல்லாம் போராட்டம் நிச்சயமா தேவை. ஆட்சி அதிகாரம் பாதிக்கு பாதி இருந்திருக்கணும். ஆண்கள் பிரதமர் பாதி வந்தாங்கன்னா பெண்கள் பிரதமர் வரதான் சரி. அதே போல அமைச்சர்களோ எம்எல்ஏ எத்தனை ஆண்கள் எவ்வளோ வராங்களோ சரிக்கு சரி பெண்கள் வரணும். அதே போல உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள், நீதிமன்ற நீதியரசர்கள் சரி பாதியாக பெண்கள் உட்காரணும். அதுதான் மிகச் சரியானது. காவல்துறை பாதிக்கு பாதி பெண்கள் இருக்கணும். நிர்வாகத்துறைகள் நிச்சயமா பாதிக்கு பாதி பெண்கள் இருக்கணும். இதை வந்து சட்டம் ஆக்கணும், நிச்சயமாவே சட்டம் ஆக்கணும். இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டு திட்டமிட்டு இவர்களை புறக்கணித்தாலுமே வாய்ப்பு கிடைக்கும் போது ஆண்களை தாண்டி ஜொலிப்பவர்கள் பெண்கள் தான். ஆண்களுக்கு மேலானவர்கள் என்று நிரூபித்து காட்டுவார்கள் இந்த இந்திய கிரிக்கெட் அணியை போன்று. மூன்று தலைவர்கள் நீங்க இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று பெண் தலைவர்கள் வாய்ப்பு கிடைச்சு வந்தாங்க, அதுவும் போராடி வந்தாங்க. ஆனா அவர்கள் செய்த சாதனையை இன்னைக்கு வரைக்கும் ஆண் தலைவர்கள் செய்யவே இல்லை. ஒன்று பிரதமர் அன்னை இந்திரா காந்தி, முதல்வர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் மற்றும் மம்தா பானர்ஜி அவர்கள். இந்த அன்னை இந்திரா காந்தி இவங்களை பத்தி பேசலாம், நிறைய பேசலாம். மற்றும் ரெண்டே ரெண்டு காரியம். ஒன்று, பொற்கோவிலுக்குள் உள்ளே நுழைந்து இராணுவத்தை அனுப்பி அந்த பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தியது. அவங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த பஞ்சாப் வந்து பிரிஞ்சே போயிருக்கும். அந்த அளவுக்கு காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இருந்தாங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் ஒரு தலைமை கோயில், அதுக்குள்ளெல்லாம் இராணுவத்தை அனுப்பக்கூடாது. என்னவா இருந்தா என்ன, அது எந்த மதமா இருந்தா என்ன, எது எந்த கோயிலா இருந்தா என்ன, உள்ள வந்து ஆயுதத்தை மறைச்சு வைக்கிறான், இயந்திர துப்பாக்கி வச்சுட்டு இருக்கான், பயங்கரவாதம் பண்றான், ரவுடித்தனம் பண்றான்னா இராணுவத்தை நிச்சயமா அனுப்பியாகணும். இந்த துணிச்சலான முடிவு ஒரே ஒரு பிரதமர் தான் எடுத்திருக்காங்க, அன்னை இந்திரா காந்தி. இந்தியாவை ஒருங்கிணைத்தவர் சொல்லலாம். அதுக்கப்புறம் பாகிஸ்தானை மண்டியிட வைத்தது. உங்களுக்கு வந்து தெரியுமான்னு தெரியாது, இந்தியா பாகிஸ்தான் போட்ட அனைத்து சிறிய போர்கள் பெரிய போர்கள் எல்லாமே நம்ம எப்படி வெற்றி தினம் கொண்டாடுறோமோ அவர்களும் வெற்றி தினம் கொண்டாடுறாங்க. பாகிஸ்தான்ல நாங்க தான் ஜெயிச்சோம்னு சொல்லி அவங்க வெற்றி தினம் கொண்டாடுவாங்க எல்லா போர்லையுமே. ஒரே ஒரு போர்ல தான் அவன் அப்படி சத்தம் இல்லாம இருப்பான். பங்களாதேஷுக்கான போர். பங்களாதேஷுக்குள்ள பூந்து பாகிஸ்தான் வீரர்களை அடித்து 93,000 பேர்த்த சரணடைய வைத்து, உலக சாதனை இது, உலகத்தில் யாருமே பண்ணல, இந்திய ராணுவ மாவீரர்கள் சரணடைய வைத்து, அதுவுமே பத்தாம அந்த பாகிஸ்தானை இரண்டாக பிரித்து பங்களாதேஷ் என்ற நாட்டை உருவாக்கி கொடுத்துட்டு தான் இந்திய ராணுவம் திரும்பி வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் பங்களாதேஷ் தொடருது. இந்த ஒரே போர்ல தான் தங்களுடைய தோல்வியை அவன் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு சிறப்பாக செயல்படுது. இதை செய்தது அன்னை இந்திரா காந்தி தான். பெண் தான், நிறைய பேசலாம். ஆனா இந்த இரண்டு காரியமே போதும். வேற எந்த ஆணுமே இதுக்கு நிகராக செஞ்சதே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா ஜெயலலிதா அவர்கள் சட்டம் ஒழுங்கு இரும்பு கரம் இப்படிலாம் சொன்னோம்னாவே நினைவுக்கு வருகின்ற ஒரே நபர் ஜெயலலிதா அவர்கள் தான். அவர்களுடைய ஆட்சி, இரண்டாவது ஆட்சி செய்யும் போதெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றம் மிக குறைவு. அதுவும் இந்த வந்து பச்சை குழந்தைகளை எல்லாம் தூக்கிட்டு போறது, பாலியல் பலாத்காரம் உட்படுத்துறதெல்லாம் நடுங்குவாங்க அவங்களுடைய ஒரு தோற்றத்தை கண்டு. மிக தொடர் சாதனை, இரும்பு கரத்துக்கு ஒரு சொந்தக்காரர் அவங்க. அதே மாதிரி இரண்டு அவங்ககிட்ட சொன்னோம்னா வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது உண்மையாவே மிக சிறப்பான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீரப்பனை புகழ்றாங்க, எந்த அடிப்படையில் புகழ்றாங்கன்னே தெரியல. அந்த காடுக்குள்ள ஆண் யானை இல்லாமே போயிடுச்சு. 1000 பெண் யானைக்கு 10 ஆண் யானை கூட இல்லை, சரிக்கு சரியா இருந்த ஆண் யானை பூரா கொன்னுட்டான். எந்த வித ஒரு பகுத்தறிவு அடிப்படை அறிவு இல்லாம அத்தனை ஆண் யானை கொன்னு இன்று பெண் யானைக்கு துணை இல்லாம அதெல்லாம் காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய கொடூரத்தை செய்தவன் வீரப்பன். இந்த ஐநா உலக நாட்டு சபையில இந்த வீரப்பன் வந்து ஆண் யானை கொல்ல ஆரம்பிச்ச பிறகுதான் இந்த தந்த பொருள், ஆண் யானை தந்தத்துல பொருள் செய்வாங்க, அதற்கு எதிரான சட்டங்கள் உலகம் முழுவதும் வந்ததற்கு காரணமே வீரப்பன் தான். அந்த அளவுக்கு ஒரு சிறிய பகுத்தறிவு கூட இல்லாம, அதுவுமே இந்த காட்டை நேசித்து அந்த வேலையை தேர்ந்தெடுத்து சென்ற அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள், ஒரு பொதுவாக வந்து எல்லாருமே கலெக்டரும்பாங்க, இல்லை போலீஸ் அப்படிம்பாங்க, இராணுவம்பாங்க. காட்டை ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாருன்னா அந்த வனத்தை அவர் நேசிக்கணும். அப்படி ஒரு ஆள் கிடைக்கிறதே பெருசு. அப்பேற்பட்ட ஆட்களை படுகொலை செய்தது எந்தவித ஒரு வாழ தகுதியற்ற நபர் வீரப்பன் என்கவுண்டரில் கொன்றது மறக்க முடியாத நபர். அதே போல காஞ்சி சங்கராச்சாரியரை கைது செய்தது. இந்த காஞ்சி சங்கராச்சாரியரை கைது செய்யணும்னா இந்திய பிரதமர்களே தயங்குவாங்க. ஒரு இந்திய பிரதமர்கிட்ட போய் இந்த காஞ்சி சங்கராச்சாரியர் கைது செய்யணும்னா நிச்சயமா தயங்குவார், பயப்படுவார். முதல்வர்களை பத்தி சொல்லவே வேணாம், யாருமே செய்யவே மாட்டாங்க. ஆனா ஒரு நல்ல உதாரணம், தவறு யார் செய்தாலும் கைது செய்ய வேண்டும் என்ற உதாரணத்தை காட்டியது ஜெயலலிதா அவர்கள் தான். அந்த கொலையில வந்து அவருடைய பங்கு தெளிவா தெரியுது. அந்த மடத்துல அவருக்கு எதிராக எழுதிய ஒரு நபர் கொல்லப்படுறார். ஒருவேளை நேரடியா போய் காஞ்சி சங்கராச்சாரியர் கொன்றிருக்க மாட்டாரே ஒழிய பண உதவி நிச்சயமா அங்கிருந்தான் போயிருக்கும். அவரை கைது செய்தது என்னால மறக்க முடியாத சம்பவம். அவருடைய ஆட்சி காலத்துல தான் சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு எதிரான அநேக பிரச்சனையை தடுத்து நிறுத்தியவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். மூன்றாவது வந்து மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி அப்படின்னு எல்லாத்துக்கும் நினைவுக்கு வருது அவங்களுடைய எளிமையான தோற்றம். உலகம் முழுவதும் சொல்லுவாங்க. முதலமைச்சர் தான் அவங்களுடைய வந்து அவர் வரைந்த ஓவியங்களை 9 கோடிக்கு வித்திருக்கு. இன்னும் ஏகப்பட்டதுக்கு அவங்க சொந்தக்காரங்க தான். ஆனாலுமே மிக எளிமையாக அந்த சேலையை கட்டிக்கிட்டு ஒரு எந்த வித ஊழல் குற்றச்சாட்டுக்கு இடம் கொடுக்காம இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியை தொடர்றாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளம் பின்னால் இருந்தது. தனி, அதாவது உள்நாட்டு உற்பத்தியில இந்தியாவில் 6வது மாநிலமாக மாறி இருக்கு மேற்கு வங்காளம். இன்றைக்கு படிப்படியாக மேற்கு வங்காளம் இந்தியாவில் மிகச் சிறந்த மாநிலமாக வந்துட்டு இருக்கு. அவங்க வந்த பிறகுதான் இன்னைக்கு கல்வி அறிவு வந்து 82.6% மேற்கு வங்காளம் மாறி முன்னோக்கி வந்துட்டு இருக்கு. அநேக ஒரு நல்ல காரியத்துக்கு சொந்தக்காரங்க மம்தா பானர்ஜி. குறிப்பாக அவங்களுடைய எளிமையான தோற்றம், ஊழலற்ற நிர்வாகம் சொல்லலாம். அவங்கள பார்க்கும்போது, அதாவது ஆட்சி வேற, நட்பு வேற, இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அருமையான உதாரணம் அவங்க. வருஷம் வருஷம் மோடிஜிக்கு வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்களே தேர்ந்தெடுத்த ஆடைகளையும் இந்த மேற்கு வங்க இனிப்புகள் ரொம்ப புகழ்பெற்றவை உலகத்தில், அதையுமே தேர்ந்தெடுத்து வருஷம் வருஷம் மோடிஜிக்கு அனுப்புறதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இது மோடிஜி ரொம்ப நெகிழ்வாக பதிவு பண்ணார். அவங்க எனக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு எனக்கு எதிராக பேசுவாங்க, கட்சி எதிரான கட்சி தான், ஆனால் ரொம்ப பாசமாக ஒரு சகோதரி போல நடந்து கொள்வார்னு சொல்லுவாங்க. அதே போல அநேகர் வந்து நம்ம மம்தா பானர்ஜி பற்றி பேசும்போது பிரிவினைவாதம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அவங்க பல துறையில சாதிச்சிருக்காங்க. முதலமைச்சரை தாண்டி ஓவியம் வரைவது மற்றும் வந்து பாடல்கள் எழுதுவது, இதில் வர வருமானம் பூராமே அவங்க அரசாங்கத்தை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. இந்த பாடல்கள் வந்து எழுதுனதுல மிக புகழ் பெற்றவங்க. அவங்களுடைய பாடல் வந்து ஒரு சாதனையும் படைச்சிருக்கு. அவங்க பாடல் ரெண்டுக்காக எழுதுவாங்க. ஒன்று துர்கா பூஜை, துர்கா பூஜையை பற்றி மம்தா பானர்ஜி எழுதிய பாடல்கள் மிக புகழ் பெற்றவை. இரண்டாவது தாய்நாடு, மதர்லேண்ட், இதுக்காக அவங்க பாடல் எழுதுவாங்க. இந்த ரெண்டு பாடலுமே சாதனை படைச்சது. ஆனா நம்ம வந்து அவங்கள பத்தி பேசும்போது பிரிவினை சக்தி அப்படிலாம் சொல்றோம். அவங்க தான் அந்த மாநிலத்தை முன்னுக்கு கொண்டு வந்தவங்க, அவங்க தான் அந்த கல்வி அறிவை அதிகப்படுத்தினவங்க, அவங்க தான் வசதி வாய்ப்பை அந்த மக்களுக்கு பெருக்கி கொடுத்தவங்க, தேசத்தை மிகவும் நேசிப்பவர்களும் அவங்க தான். ஆனா இந்த ஆணாதிக்க சமுதாயம் தொடர்ச்சியாக அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை பதிவு செஞ்சுட்டே இருக்கும். ஜெயலலிதா அவர்களை பத்தி சொல்றோம், நம்ம முதலமைச்சர் ஆகணும் தெரியுது. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் இறந்தப்போ இன்றைக்கு இருக்கும் அமைச்சர் துரைமுருகனால் சேலை பிடித்து இழுக்கப்பட்டு கீழே தள்ளிவிடப்பட்டாங்க. போராடி தான் மேலே வந்தாங்க. நிச்சயமாக இந்த போராட்டம் பெண் சமுதாயத்திற்கு நிச்சயமா தேவை. நீங்க இப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு அலங்கார பதுமைகளாவே பெண்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து முதல் முதல் பண்ணியது இந்த மதங்கள் தான். இதை வந்து எதிர்த்து போராடி நிச்சயமா வரணும். இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாவே இருப்பாங்க. இரண்டு பேர்த்த மட்டும் என்னால் மறக்கவே முடியல பெண்கள்ல. ஒன்று சாவித்ரிபாய் பியூலே. இவங்க ஒரு நல்ல முன்னுதாரணம். நிறைய பேத்துக்கு எல்லாமே சொல்றாங்க ஆங்கிலேயர்கள் தான் இங்க கல்வியை கொடுத்தாங்க அப்படிம்பாங்க. முதல் மாணவிகளுக்கான பள்ளியை 1848 கட்டினது இந்த சாவித்ரிபாய் அவர்கள் தான். அதே போல முதல் ஆசிரியையாக பணியாற்றியதும் அந்த பள்ளியில அவங்க தான். பெண்கள் கல்வி கற்க வேண்டும், அந்த கல்வி அவங்களை விடுதலை பண்ணணும்னு சொல்லி முதல்ல பண்ணது அவங்க தான். என்னால் அவங்கள மறக்கவே முடியல. இன்னொரு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா மேரி கியூரியை சொல்லலாம். கதிரியக்க இயக்கத்துக்காக கண்டுபிடிப்புக்காக போராடினவங்க. வாழ்க்கை பாதியில அவருடைய கணவர் விபத்துல சிக்கி மரணம் அடைஞ்சிடறாங்க. அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளியே. அதுக்கப்புறம் தனியாக இந்த கண்டுபிடிப்புக்காக போராடினாங்க. என்னைக்கெல்லாம் கணவர் மேல ஒரு எண்ணம் தோன்றுதோ, ஒரு கடிதம் அந்த கணவருக்கு, உயிரற்ற கணவர் தான் செத்துட்டாரு, கடிதம் எழுதி மடிச்சு ஒரு போஸ்ட் பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள போட்டுக்கிட்டு அவங்க வேலை செய்ய போயிடுவாங்க. தொடர்ச்சியாக பணி செய்து இன்றைக்கு மனித குலத்துக்கு மிக இன்றி அமையாத கதிரியத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தவங்க. இப்படி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். பெண்கள் நிச்சயமாக இப்படி புறக்கணிக்கப்படுவது ஒரு அநீதி அப்படின்னு பதிவு பண்ணலாம். நிச்சயமாக ஆண்கள் சரிக்கு சமமான வாய்ப்பை பெண்களுக்கு எல்லா துறையிலும் கொடுக்கணும். அதே போல சட்டங்கள், இது வந்து யாருமே அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். சட்டங்கள் இயற்றி பாதிக்கு பாதி எல்லா துறைகளிலுமே, ஏன்னா எண்ணிக்கையிலுமே அவங்க தான் பாதிக்கு பாதி இருக்காங்க. சரிக்கு சமமான வாய்ப்புகளை பிரதமரிலிருந்து, ஜனாதிபதியிலிருந்து, முதல்வரிலிருந்து நிச்சயமாக கொடுக்க வேண்டும். பிற உலகம் கொடுக்குதோ இல்லையோ, இந்தியாவில் நிச்சயமா செய்யணும். ஏன்னா ஹிந்து மதங்கள் தான் பிற மதங்களை தாண்டி அந்த கடவுள் அப்படின்னாவே பெண் கடவுளை நமக்கு காண்பித்தவர்கள். அது எல்லாத்தையும் விட கடைசியை திரும்ப எனக்கு பிடிக்காம இருந்தாலுமே நாம் தமிழரை நினைவுபடுத்த விரும்புகிறேன். உலகம் முழுவதற்கும் நல்ல எடுத்துக்காட்டு. இன்னைக்கு அவங்க தோல்வியில் இருக்கலாம், நாளைக்கு அவங்க வெற்றி பெறலாம். வெற்றியோ தோல்வியோ பெண்கள் எண்ணிக்கையில சரிசமமா இருக்காங்க. அதனால நாங்கள் வேட்பாளரை நிப்பாட்டும் போது சரிக்கு சரியாக பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்ற இந்த நாம் தமிழரின் பாணி அனைத்திலுமே இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி பின்பற்ற பெற வேண்டும். குறிப்பாக இதை போல வேட்பாளர்களை நிறுத்தும் போது இதுதான் முதல் படி. முதல்ல இங்கே தான் செஞ்சே ஆகணும். வேட்பாளரை நிறுத்தும் போது ஆட்சி செய்கின்ற பாரதிய ஜனதா, காங்கிரஸ், அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் எல்லாமே இந்த பாணியை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். நன்றிகள்.